ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயந்தான். நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடச்சிருச்சு, அதனால அதை பற்றி வீடியோ பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து மனசுக்குள்ளே நினச்சது எல்லாமே ஒவ்வொன்றா சாதிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். வீடியோன்றது, சோஷியல் மீடியான்றது வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம நல்ல வழியை பார்த்து நேர்பாதையாக போயிட்டு இருந்தோன்னா நல்லதே தான் நடக்கும், நமக்கும் மரியாதையாக நட நடத்துவாங்க அப்படின்றது தான். சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம தவறாக வீடியோ போடலாம், எப்படி வேணாலும் போடலாம், யார் கூட வேணாலும் சுற்றி போடலாம், எவன் கூட வேணாலும் கண்டமணிக்கு வீடியோ போடலாம்லாம் கிடையவே கிடையாது. அவங்கவுங்க மனசை பொறுத்து தான். பட் என்னை பொறுத்தளவு இந்த செகண்ட் வரைக்கும் என்னோடய ஃபேமிலியும் உள்ளே கொண்டு வந்ததில்லை. என்னோடய வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, யார் என்ன எந்த ஊர் எதுவுமே நான் சொன்னதில்லை. நான் நானாக தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னோடய அடையாளம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி தான். ஏன்னா நான் நிறைய பேருக்கு நான் எந்த ஊரில் பிறந்த வளர்ந்தேன்றதை தாண்டி, நான் என்ன படிச்சிருக்கேன்றதை தாண்டி, என்ன வேலை பார்க்குறன்றதையும் தாண்டி, இந்த ஆட்டுக்குட்டியை வச்சு ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணதால உலகத்துக்கே வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஆட்டுக்குட்டி வளர்த்த பொண்ணு, ஆட்டுக்குட்டி வளர்த்த பொண்ணு அப்படின்னு. நான் ஒரு ஹோட்டலுக்கு போனாலும், ஜோதி அந்த ஆட்டுக்குட்டி வச்சுருந்தீங்களே அந்த பொண்ணு தானே இங்கே ஜோதி தானே அப்படின்னு கேட்பாங்க. இல்லை வெளியில் எங்கேயாவது போனாலும் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், நீங்கள் அந்த ஆட்டுக்குட்டி வச்சுருந்தீங்களா அப்படி தான் கேட்பாங்க. அதனால் வந்து எனக்கு ஆட்டுக்குட்டி அடையாளம், அதனால் எனக்கு ஹாப்பி, சந்தோஷம். நான் நினச்ச மாதிரி ஃபஸ்ட்லாம் வந்து சுச்சுவேஷன், ஒரு வீடாக இருக்கட்டும், வீட்டில் ஒரு fridge, A C, washing machine, T V அதை கூட கிட இருந்தது கிடையாது. அப்படி இருந்த பட்சத்தில் சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்து அப்புறம் ப்ரமோஷன் வீடியோ, பெய்ட் ப்ரொமோஷன் அது இதுன்னு போயிட்டு அதுலேருந்து வந்த காசை வச்சு அப்புறம் ஒரு சென்னையில் போயிட்டு ஒரு வேலைக்கு சேர்ந்து, அதன் பிறகு அப்படியே படிப்படியாக வளர்ந்து நான் ஆசைப்பட்ட மாதிரி அப்புறம் சேனல்லேருந்து அமௌண்ட் வர்றதை வச்சு இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் நான் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ சோபாவில் உட்காந்துருக்கு தெரியுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் கொடுத்து ஆர்டர் செஞ்சு போட்டிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே என்னோடய வீட்டில் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே என்னோடய உழைப்பினால் வந்தது. சில பேர் வந்து க அசிங்கமாக திட்டுவாங்க, போகிற போக்கில் எதையாவது ஒன்று தூக்கி போட்டு போகணுன்னு தப்பு தப்பாலாம் வார்த்தையை விட்டுருக்காங்க. இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் மீடியாவுக்குள்ளே வந்ததானால் எனக்கும் மதிப்பு மரியாதை கிடச்சிது. என்னை ஒரு சில இடத்துல ஒதுக்கி வச்சு பார்த்தாங்க, எங்கள் வீட்டுக்கே வராதுன்னு சொல்லிலாம் ஒதுக்கி வச்சாங்க. நல்லது கெட்டது கூட என்னை ஒதுக்கி வச்சாங்க. அந்த ஒதுக்கி வச்சவங்களே இன்றைக்கி வாங்கன்ற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னா இந்த மீடியாவும் மக்களான உங்களுடைய சப்போர்ட் கிடைச்சதுனால தான். அதே மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி லாஸ்ட்டாக வந்து எனக்கான பர்ச்சேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன் ஐஃபோன் வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய், எயிட்டி ஃபைவ் தௌசண்ட். இது வந்து டைம் பாஸ் விளையாட்டுத்தனமாக வாங்கல, இது ஒரு யூஸ்ஃபுல் அப்படின்றதுக்காக தான். வீடியோ போடுறது கிளாரிட்டி கிடையாது இல்லை அப்படின்றதுக்காக இந்த ஐஃபோன் வாங்கினேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, ஐஃபோன் வாங்குறதுல உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கலாம், எங்களுக்கு கஷ்டமா? கஷ்டன்றது வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்குது, உங்களுக்கு மட்டும் கஷ்டம் கிடையாது. அந்த கஷ்டத்துலேருந்து கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு கஷ்டத்துலேயே உட்காந்துருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்கள பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம போகிற பாதையை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அதை நம்ம திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும், நம்ம லைஃப் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் வந்து நம்மளுடைய லைஃப்பை பார்க்கணும், நம்மளுடைய ஃபேமிலியை பார்க்கணும், நம்ம என்ன சம்பாதிக்கணும், நம்ம என்ன பண்ணணும், இதை நோக்கி இதை யோசிச்சாலாவது பரவாயில்ல. அடுத்தவங்க பொண்டாட்டி என்ன பண்ணுறா, அடுத்தவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, இதெல்லாம் நோக்கி தான் மக்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. வீடியோவே எடுத்துக்கோங்களா, இப்போ சோஷியல் மீடியாவில் நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுறோம். உடனே என்ன பண்ணுவாங்க, இவளுக்கு வேறு வேலை வெட்டியே இல்லைடா அப்படின்வாங்க. தேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பச்சை பச்சை எது ஏகப்பட்ட வார்த்தையெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் வாங்கி கொட்டிக்கிட்டு இன்றைக்கி வளர்ந்து வரோம்னா ஹாப்பி. ஏன்னா பேசுகிறவங்க இருக்கிற வரைக்கும் வளரவங்க வளர்ந்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே அதே இடத்துல உட்காந்துப்பீங்க. நீங்கள் திட்டுறதெல்லாம் நாங்கள் வாங்குறோம் பாரு, வளர்ந்து கொண்டே தான் இருப்போம். அதனால் வந்து இனிமேலாவது உங்கள் வீட்லேயும் பெண்கள், அக்கா தங்கச்சி, அப்புறம் குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லாமே இருப்பாங்க. எந்த பொம்பளை பிள்ளையும் தவறாக திட்டாதீங்க. வீடியோக்குள்ளே வராங்கன்றதால அவங்க தவறானவங்க கிடையாது. உண்மையை சொல்லணும்னா இருக்காங்க, ஒரு சில பேர் இருக்காங்க, நான் எல்லாரும் பொதுவாக சொல்லலை. ஒரு சில பேர் வீடியோவில் அதிகம் அமௌண்ட் வருதுன்றதுக்காக வந்து வல்கராக வீடியோ போடுறது, அசிங்கமாக வீடியோ போடுறது, கண்டமேனிக்கு அவனோடைய சுற்றி வீடியோ போடுறது அப்படிலாம் இருக்காங்க. பட் நான் அப்படி இல்லைன்றது என்னோடய வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள். இது வரைக்கும் நான் சிங்கிளாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். யார் கூடயும் டான்ஸ் ஆடியோ இல்லை டீமாக சேர்ந்து நான் ஒரு இடத்துக்கு போய் சுற்றி அப்படி இப்படின்னு நான் வீடியோ போட்டது கிடையாது இந்த செகண்ட் வரைக்குமே. அதனால் வந்துட்டு நீங்கள் யாரும் என்னை திட்டாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னதான் அந்த நாய் வாழுன்னு சொல்லுவாங்களாம், நிமித்தி பிடிச்சாலும் சரிதான் அது நிம் நின்றுட்டு இருக்காதான். நாய் வாழை நிமித்தி விட்டாலும் அது திருப்பி அதை சுட்டிக்குமா. அதே மாதிரி தான். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அதுக்காக சொல்கிறேன். திட்டுறவங்க நீங்கள் திட்டிக்கிட்டு தான் இருக்கணும். நாங்கள் வளர்றவங்க வளர்ந்துட்டு தான் இருப்போம். அவங்கவுங்க செய்கிற பாவங்கள் அவங்கவுங்க பிள்ளைகள் தலைமுறையில் வந்து கா சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சால் எந்த பாவத்தையும் சேர்த்துக்காதீங்க. நம்மளை ஒருத்தவங்களை முகத்துக்கு நேராக பார்த்து திட்டும்போது எதிரில் சண்டை போடுங்க. யாருனே தெரியாதவங்கள்ட்ட போயிட்டு தப்பான தேன்ற வார்த்தை, என்னென்னவோ வார்த்தையை எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் திட்டுற வார்த்தைலாம் விட்டுடுங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். அடுத்தவங்க முதுகில் அழுக்கு இருக்கான்னு நீங்கள் பார்க்காதீங்க. உங்கள் முதுகில் என்ன இருக்குன்னு நீங்களால் திரும்பி பார்க்க முடியாது. அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த வீடியோ எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி நான் வளர்ந்து வந்திருக்கேன்னா நீங்கள் பேசுகிற பேச்சையெல்லாம் கேட்டு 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 நீங்கள் ஏதோ பேசிட்டு போங்க, நான் வீடியோ போடுறது போட்டுட்ருக்கேன்னு சொல்கிறதால தான் இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கேன், நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், சொந்தமாக நல்லா இருக்கேன், சரிங்களா? சொந்த பந்தத்தோட மதிப்பு மரியாதையோடு இருக்கேன், அது எனக்கு போதும். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.